யார் யாருக்கு என்னென்ன ஹலாலான ஹாஜத்துகளோ அந்த ஹாஜத்துகளை தீர்த்து வைப்பாயாக. பல்வேறுபட்ட பலா முசீபத்திலிருந்து யா அல்லாஹ் எங்களையும் எங்கள் ஊரார் உற்றார் உம்மத்தார் உலக முஸ்லிமான மூமினான ஆண்கள் பெண்கள் எல்லோரையுமே பல்வேறுபட்ட பலா முசீபத்திலிருந்து பாதுகாப்பாயாக. எங்கள் ரட்சகா இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் கண்ணியம் சேர்ப்பாயாக. பதில் சஹாபாக்களுக்கு இருந்த அந்த தியாக மனப்பான்மை, அர்ப்பண மனப்பான்மை, அந்த சகிப்புத்தன்மையை விட்டுக் கொடுக்கின்ற அந்த மனப்பான்மையை யா அல்லாஹ் எங்களுக்கு தந்தல் புரிவாயாக. எங்கள் ரட்சகா அவர்களை பொருந்திக் கொண்டது போன்று எங்களையும் பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ் அவர்களுடைய அந்த திருநாமங்கள் போற்றி நாங்கள் கேட்கிற அந்த துஆக்களை கபூல் செய்து பொருந்திக் கொள்வாயாக. எங்களை யா அல்லாஹ் பதில் சஹாபாக்களோடு எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஏனைய இறை தூதர்கள், இறை நேச செல்வர்கள், சித்தீக்கின்கள், சாலிஹீன்களோடு யா அல்லாஹ் எங்களையும் எங்களுடைய பெற்றோரையும் உற்றார் உறவினர்கள் அத்தனை பேரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் ஆலா உயர்ந்த சோனமதியிலே எங்கள் ரட்சகா ஒன்று சேர்ப்பாயாக. அந்த நன்மக்களுக்கு மேன்மக்களுக்கு தந்திருந்த அந்த ஈமான் பலத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தல் புரிவாயாக. அவர்களுக்கு வழங்கிய அந்த இறை அச்சத்தையும் இஹ்லாஸையும் யா அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தந்தல் புரிவாயாக. எங்கள் இளைஞர்கள் மூலமாக எங்கள் ரட்சகா இந்த இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் எழுச்சியூட்டுவாயாக. எங்களுடைய இளைஞர்களை யா அல்லாஹ் சாலிஹான இளைஞர்களாக நீ உருவாக்குவாயாக. எங்கள் ரட்சகா எங்கள் மனைவி மக்கள் மூலமாக எங்களுடைய குடும்பத்தினர் மூலமாக எங்களுக்கு கண்குளிர்ச்சியை வழங்குவாயாக. புனிதமான ரமதான் மாதத்திலே நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற அத்தனை இபாதத்துகளையும் நல்ல அமல்களையும் கபூல் செய்து பொருந்து கொள்வாயாக. எங்கள் அமல்களிலே யா அல்லாஹ் எங்களுடைய இபாதத்துகளிலே குற்றம் குறைகள் இருக்குமானால் அதை மன்னித்துக் கொள்வாயாக. கிருபையாளனே, அன்பாளனே, அருளே அருளாளனே, கிருபையாளனே, மிக சிறந்தவனே, எங்கள் ரட்சகா உன்னுடைய ரஹமத்தையும் மக்ஃபிரத்தையும் இதுக்கும் என நாள் என்கின்ற நரக விடுதலையையும் அனைவருக்கும் தந்த புரிவாயாக. எங்கள் ரட்சகா இந்த மஜ்லிஸை உன்னால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மஜ்லிஸாக ஆக்கி அருள்புரிவாயாக. இந்த புனித ரமதான் மாதத்திலே எங்கள் மக்கள், எங்கள் ஊரார் ஊட்டார் எத்தனை எத்தனை அறக்காரியங்களிலே தர்ம காரியங்களிலே ஈடுபடுகிறார்களோ அத்தனை அறக்காரியங்களையும் தர்ம காரியங்களையும் நீ கபூல் செய்து பொருந்து கொள்வாயாக. எதிர்காலத்திலே உண்மையான முஸ்லிம்களாக எங்களை வாழச் செய்வாயாக. உண்மையான மூமின்களாக எங்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக. உண்மை பேசக்கூடியவர்களாக, சத்தியத்தையே எடுத்துரைப்பவர்களாக எங்களை நீ ஆக்கி அருள்புரிவாயாக. உன்னுடைய திருப்பொருத்தத்தையும் உன்னுடைய திருத்துதர் முகமது ரசூலுல்லாஹி ஷஃபாஅத்தையும் தந்து புரிவாயாக. எங்களுடைய பிள்ளை செல்வங்கள் இல்லாதோருக்கு யா அல்லாஹ் பதில் சஹாபாக்களுடைய பரக்கத்தினால் பிள்ளை செல்வங்களை தந்தருவாயாக. நல்ல வரன்களை எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாயாக. கடன் தொல்லையிலிருந்து லேசாக்குவாயாக. எங்கள் ரட்சகா பல்வேறுபட்ட பலா முசீபத்துகள், சாலை விபத்துகளிலிருந்து பாதுகாப்பாயாக. விஷக்கடிகளிலிருந்து பாதுகாப்பாயாக. எங்கள் இளைஞர்கள், பெரியோர்கள் எல்லோருக்கும் மன வலிமையையும் உடல் வலிமையையும் தந்த புரிவாயாக. முழுமையான ஷிஃபாவை தந்த புரிவாயாக.
யா அல்லாஹ், பல்வேறுபட்ட சிரமங்களிலிருந்து துன்பத்திலிருந்து எங்களை நீ காப்பாற்றுவாயாக. உங்களுடைய துஆக்களை கபூல் செய்து பொருந்திக் கொள்வாயாக. சொல்லி நபி சையதினா முஹம்மத் وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد.